ஓம் நமோ நாராயணாய.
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 நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம்.
நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம்.
பிறவியில் வந்த பந்தங்கள் தீர்த்து பரமனருள் தரும் சாதனம்.
நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம். நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம்.
உடலினை வருத்தி மூச்சினை அடக்கும் தவத்தால் பயனில்லை. உடலினை வருத்தி மூச்சினை அடக்கும் தவத்தால் பயனில்லை. உயிர்களை வதைத்து ஓமங்கள் வளர்க்கும் யாகங்கள் தேவையில்லை. உயிர்களை வதைத்து ஓமங்கள் வளர்க்கும் யாகங்கள் தேவையில்லை. மாதவா மதுசூதனா என்ற மனதில் துயரமில்லை.
மாதவா மதுசூதனா என்ற மனதில் துயரமில்லை. நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம்.
ஆதியும் அந்தமும் நாராயணனே, அன்னையும் தந்தையும் நாராயணனே, பக்தியும் முக்தியும் நாராயணனே, பகலும் இரவும் நாராயணனே. பிறவியில் வந்த பந்தங்கள் தீர்த்து பரமனருள் தரும் சாதனம்.
நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம்.
நாராயணா ஹரி நாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா.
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 நாராயணா.
ஹரி நாராயணா
நாராயணா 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 ஹரி நாராயணா நாராயணா ஹரி நாராயணா நாராயணா ஹரி நாராயணா நாராயணா ஹரி நாராயணா நாராயணா ஹரி நாராயணா ஹரி நாராயணா ஹரி நாராயணா
ஹரி நாராயணா ஹரி நாராயணா ஹரி நாராயணா ஹரி நாராயணா.
பிரகலாதா!
என்ன சுவாமி, மீண்டும் ஏன் இந்த ஆவேசம்?
லீலாவதி, இவன் நம் மகன் அல்ல, எனக்கு வந்த மரணம்.
சுவாமி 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 சுவாமி! அம்மா அம்மா அம்மா!
பிரகலாதா, உண்மையை சொல், யார் நீ?
சிருஷ்டியிலே அனந்த கோடி ஜீவராசிகளிலே நானும் ஒருவன்.
இல்லை, நீ மரணதேவன்.
அது வெறும் பிரமை.
இருக்கட்டும். இந்த கதையை பார்த்தாயா? இது பரமேஸ்வரன் வரமளித்தது. இதிலிருந்து நீ தப்ப முடியாது. என்ன, உன்னை கொல்ல முடியாதா?
சாவும் பிறப்பும் நம் கையில் கிடையாது. அந்த ஸ்ரீஹரி விருப்பத்திற்கு எதிராக ஒரு அணுக்கூட அசையாது.
அப்படியா? நான் உன்னை கொன்றால் உன் ஹரி வந்து காப்பாற்றுவானா?
பிறகு இதுவரையில் என்னை காத்தது யார் என்று நினைக்கிறீர்கள்? அந்த ஸ்ரீஹரிதான்.
டேய் வாயாடி, நீ போற்றுகிற மகிமையை பொருந்திய இந்த ஸ்ரீஹரி எங்கிருக்கிறான் என்று சொல்கிறாயா?
சொல்கிறேன்.
எங்கே?
தூணிலும் துரும்பிலும் இருக்கிறார்.
அப்படியா சொல்கிறாய்? நான் கேட்கிறேன், இந்த தூணில் ஹரி இருக்கிறானா?
எந்த உயிர் தந்த ஸ்ரீஹரி இல்லாத இடமேது? இதை கண்டோர் பலர் உண்டு. துரும்பிலே பெரிய தூணிலே நிறைந்தவனே என்று அறிவாய் நீ இன்றே.
அப்படியானால் இந்த தூணில் இருந்து உன் ஹரி வெளியே வரட்டும். இதென்ன விகார உருவம்? நீயா ஹரி? வாழ்க மகனே, வாழ்க. இதுவரைக்கும் மூவுலகிலும் தேடி பார்த்தும் தென்படாத விரோதியை இன்று உன்மூலம் கண்டேன். எனக்கு பிள்ளையாக பிறந்ததற்காக நீ செய்ய வேண்டிய கடமையை செய்தாய்.
ఓం నమో నారాయణాయ. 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 నారాయణ మంత్రం శ్రీమన్నారాయణ భజనం. నారాయణ మంత్రం శ్రీమన్నారాయణ భజనం. భవబంధాలు పారద్రోలి పరగుణ సంగే సాధనం. నారాయణ మంత్రం శ్రీమన్నారాయణ భజనం. నారాయణ మంత్రం శ్రీమన్నారాయణ భజనం. గాలిని బంధించి హఠించి గాసిల పని లేదు. గాలిని బంధించి హఠించి గాసిల పని లేదు. జీవుల హింసించే క్రతువులా చేయక పని లేదు. జీవుల హింసించే క్రతువులా చేయక పని లేదు. మాధవ మధుసూదన అని మనసున తలచిన చాలుగా. మాధవ మధుసూదన అని మనసున తలచిన చాలుగా. నారాయణ మంత్రం శ్రీమన్నారాయణ భజనం. నారాయణ మంత్రం శ్రీమన్నారాయణ భజనం. తల్లియు తండ్రియు నారాయణుడే, గురువు చదువు నారాయణుడే, యోగము యాగము నారాయణుడే, ముక్తియు దాతయు నారాయణుడే. భవబంధాలు పారద్రోలి పరగుణ సంగే సాధనం. నారాయణ మంత్రం శ్రీమన్నారాయణ భజనం. నారాయణ మంత్రం శ్రీమన్నారాయణ భజనం. నాథ హరే శ్రీనాథ హరే నాథ హరే జగన్నాథ హరే. నాథ హరే శ్రీనాథ హరే నాథ హరే జగన్నాథ హరే. నాథ హరే శ్రీనాథ హరే నాథ హరే జగన్నాథ హరే.